தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர் வந்து பூத் ஏஜென்ட்டுகளுடைய ஒரு கருத்தரங்கத்தை நடத்தியிருக்கிறார். இதன் மூலமாக அவரது செல்வாக்கு அதிகரித்திருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை இதை கண்காணித்து ரிப்போர்ட் தருவதற்காக ரகசிய உத்தரவிட்டிருக்கிற தமிழ்நா தமிழக அரசு அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது செயலாளர்கள், அறுபதாயிரம் பூத்துகளுக்கு ஏஜென்ட்டுகள் போடுறது, அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு பல இடங்களில் வந்து இன்னைக்கு வந்து க மாநாடுகளை நடத்துவதற்காக விஜய் முடிவு செய்திருக்கிறதாக நியூஸ் செய்தி வருது. அதில் முதல்ல வந்து இப்போ கோவையில் வந்து ஒரு பயிற்சி அரங்கம் இப்போ நடத்தியிருக்காங்க, எப்படி வந்து தே எலெக்ஷன் பூத்தில் வந்து ஏஜென்ட்டுகள் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதில் விஜயும் செய் போயிருக்காரு. அப்போ விஜய் அங்கே போன பொழுது மக்கள் வந்து முண்டியடித்து கொண்டு அவரை பார்ப்பதற்காக வந்திருக்காங்க. ஒரு பெரும் கூட்டமும் அங்கே கூடியிருக்கிறது. இந்த நிலையில விஜய்க்கு போட்டியாக விஜய்க்கு அதனுடைய பேர் அதிகரித்து விடக்கூடாது என்ற நோக்கத்துடனா அப்படிங்கிற மாதிரி தூமு நிகழ்ச்சி ஒன்று நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோவையில் வந்து ஜல்லிக்கட்டு போட்டி ஒன்றையும் நடத்தியிருக்காங்க. அதாவது மக்களை டைவர்ட் பண்ணுறதுக்காக அப்படின்னு ஒன்று நடத்தியிருக்காங்க. அதோட இந்த ரகசிய ஆய்வையும் மேற்கொள்ள சொல்லியிருக்கிறார்கள்.
திமுக எந்த அளவு இன்னைக்கு தோல்வி பயத்தில் இருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். துமு கூட இதற்காக கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். அப்புறம் ஜல்லிக்கட்டு வேற நடந்திருக்கு. அதாவது இளைஞர்கள் இவங்கெல்லாம் அது பக்கம் போகணுங்கிறது ஜென்ரலாக பார்க்கப்படக்கூடியது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முடிந்த அளவு ப்ரெஸ் கவரேஜ் வந்து இதுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு முயற்சி. ஸோ அப்போ பிரஸ்காரங்க என்ன இதை பற்றி யாரும் அதிகம் ரிப்போர்ட் பண்ணலையே அப்படின்னு கேட்டாச்சு, நாங்கள் அங்கே போயிட்டோம் சார்ங்கிறது காரணம். அதற்காக ஒன்று செட்டப் பண்ணப்பட்டது இது. இது மட்டும் இல்லாமல் அது ஒரு வெல் அட்டெண்டட் கூட்டமாகவும் இருந்தது. ஏன்னா எனக்கு எப்படி தெரியும்னா, நான் நேத்திக்கு வந்து நம்ம வடவள்ளியிலிருந்து சத்தியமங்கலம் போனேன் காரில். போகும்போது சரவணம்பட்டி தாண்டி அன்னூர் ரோட்டுக்குள்ளே போகும்போது திடீர்னு அங்கே வந்து போலீஸ்காரங்க ரோட்டில் நின்று நம்ம வண்டியை திருப்பி விட்டாங்க. எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, போகும்போது நானும் சேர்ந்தேன் திட்டிட்டு போனேன், இது என்ன ஒன்றும் ஒரு இது இல்லைன்னா திருப்பி விட்டாங்க. எப்படி நான் மறுபடியும் அந்த ரோட்டில் போய் சேரணுங்கிறதுக்கு எந்த அடையாளமும் கிடையாது. எல்லாம் குறுகலான ரோடு, எங்கெங்கெல்லாமோ போய் டைரக்ஷன் சொல்றதுக்கும் நீங்க ஆள் போஸ்ட் பண்ணல. போலீஸ்ல இருந்து வந்தவங்க எல்லாரும் திட்டிக்கிட்டு இருந்தாங்க, இவனுக்கு சினிமாக்காரன் நாலு பேர் கூட்டத்தை கட்டிப்போட்டு நமக்கு இந்த அம்பட்டு இடைஞ்சலையும் கொடுக்குறான். ஜென்ரலாக மக்கள் திட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். சரி, அப்ப டைவர்ட் பண்ணி விட்ட போலீஸ்காரங்க என்ன பண்ணியிருக்கணும்? சார் இந்த பக்கம் போக அந்த பக்கம் போகணும்னு சொல்லணும். இல்லைன்னா அந்த வேண்டேஜா உள்ள டேர்னிங் பாயிண்ட்ல நீங்க ஒரு ஆளை போட்டிருக்கணும். ஸோ அதனால இது என்ன அப்படின்னா, அதை மீறி வந்த கூட்டத்துல மக்களுக்கு எப்படியெல்லாம் சிரமம் கொடுக்கணுமோ அந்த வேலையெல்லாமும் காவல்துறை செவ்வன செய்தது. என்ன இது நானே நேத்திக்கு சாட்சி. அதுக்கப்புறம் சுத்தி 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 வந்து இன்னொரு இடத்துல நான் எங்கேயோ போய் இப்போ நாலஞ்சு பேர்த்த கேட்டு அவங்க ஒவ்வொரு இடமும் தப்பு மாற்றி மாற்றி விட்டு, ஏன்னா அவன் அதில் இன்னும் ஒரு வேடிக்கை என்னன்னா, அந்த கோயம்புத்தூர்ல போயாச்சுன்னா தமிழ் பேசினவனையும் கூட பெங்காலி ஹிந்தியும் பேசுற பயலுக்கு தான் அதிகம் இருக்கான். நாலு பயல்கள்கிட்ட கேட்டதுல மூணு பேர் மாலூம் நையேங்கிறான்.
அப்ப எம்பிட்டு வடநாட்டுக்காரன் கோயம்புத்தூர்ல இருக்கான்னு பார்க்கணும். நம்ம டாஸ்மாக கொடுத்து தமிழ்நாட்டில் நம்ம எப்படி தமிழ் மக்களை வளர்த்திருக்கிறோம். அவன் அவன் மாலும் நகிகே அப்படின்னு சொன்னக்கூடிய ஒரு வயலுக்குள்ள மூஞ்சியை பற்றி கிழக்க உள்ளவன் மாதிரி தான் இருக்கே தவிர வடக்க உள்ளவன் மாதிரி தெரியலை. அதில் எவ்வளோ பேர் பங்களாதேஷிங்கிறது நம்ம இனிமேல் தான் இங்கே ஆராய்ச்சி பண்ணோம். எந்த அளவு இங்கே வந்து வங்கதேச குடியேற்றம் இருக்கிறதுங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி நம்ம போனது ஒரு சாட்சி. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவர் கட்சி ஆரம்பித்த உடனே இந்த இடத்துல கெட்ட பேர் ஏற்படுத்துறது ஒன்று. இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ ஜல்லிக்கட்டுன்றது அதாவது என்ன அப்படின்னா, ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு இது பண்ணுறது என்னன்னு கேட்டாச்சுன்னா, எங்களுக்கு பிடிக்காதவர்களாக இருந்தாலும் எங்கள் அண்ணா அப்படி ஏற்றுக்கொண்டார், அவரின் தம்பி இப்படி ஏற்றுக்கொண்டார், அதுக்கப்புறம் வந்தவர் இப்படி செய்தார் அப்படி செய்தார்னு வரலாறு சொல்லுவாங்க. ஆனா ஆரம்ப காலத்திலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னா தன் நிழலை பார்த்தே பயப்படக்கூடிய ஒரு கூட்டம் உண்டும்னா அது திமுக கூட்டம். யோசிச்சு பாருங்க, எம்ஜிஆர் உடனடியாக பயந்து அவர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். அதன் விளைவு என்னாச்சு அப்படிங்கக்கூடியது வரலாறு சொல்லிச்சு. சரி, எம்ஜிஆருக்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஈவி கே சம்பத்து அந்த மாதிரி பெரிய தலைவர்கள் இவர்களெல்லாம் அன்று நீக்கப்பட்டார்கள். யாரால்? கருணாநிதியால். அதுக்கப்புறம் எம்ஜிஆருக்கு அப்புறம் வைகோ நீக்கப்பட்டார். அது பிரச்சனை. அவர் வைகோ பொறுத்தளவில் எப்படின்னு சொன்னா, அவர் அன்னைக்கு என்னெல்லாமோ வசனங்கள் எல்லாம் பேசினார். அதுக்கப்புறம் அவர் பார்த்தார், நமக்கு வந்து கொள்கை கட்சி கட்சி எல்லாம் இல்லை, எம்ஜிஆர் ஒரு மலையாளின்னு சொல்லி நம்ம அரசியல் பண்ணோம், இருந்து அந்த ஆள் சிஎம் ஆயிட்டான், நம்ம தெலுங்கை வைத்து அந்த மாதிரி செய்திடலாம் அப்படின்னு அவர் ஒரு கோட்டையை கட்டினார். அதுல மண்ணு விழுந்து போச்சு. அவருக்கு அந்த அரசியலும் ஒழுங்கா பண்ண தெரில. ஏன்னா ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று, எம்ஜிஆர் மக்கள் லீடராக இருந்தார். உண்மைக்கும் வைகோ அன்னைக்கு ஒரு ஸ்ட்ராங் பார்ட்டி ஆர்கனைசர்னா ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் அவரோட போயிருந்தாங்க. துரதிருஷ்டம், ஆசை, பதவி ஆசை, பணத்தாசை, கடைசியில் அவருக்குள்ள இடத்தை அவரே இழந்தார். அதனால அதனால திமுகவுக்கு பெரிய நஷ்டம் ஒன்றும் ஏற்படலை. அதுக்கு அடுத்தது குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்தது. ஐயையோ, ரெண்டாவது பையன் முதல்வராகாம போறதுக்கு மூத்த பையன் காரணமாயிடப்படாதேன்னு மெல்ல அழகிரியை தூக்கி சொல்லிய முடிச்சு விட்டாங்க. சார், நிழலை பார்த்தே பயப்படக்கூடிய ஒரு கட்சின்னு ஒன்று உண்டுன்னா அது வந்து திமுக தான்.
அவங்களுக்கு பட்ட சூடு இது. எம்ஜிஆரை நீக்கினாங்க. இன்னைக்கு அதிமுகன்னு ஒரு கட்சி வந்து இவங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிருச்சு. அழகிரி பஞ்சாயத்து வந்தது. அந்த பிரச்சனையெல்லாம் பெருசானதுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷனில் சார் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷனில் மீண்டும் அதிமுகவே ஆட்சிக்கு வந்தது. ஸோ ஒவ்வொரு தரமும் இந்த திமுகவுக்கு என்றைக்குமே என்ன அப்படின்னு சொன்னால் எதை பார்த்தாலும் பயம். அதனாலதான் இவங்க கருணா அந்த கமலஹாசனோட கூட்டணி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு சினிமாவில் ஒரு காமெடி, நம்ம இந்த சினிமா பார்க்கறது இல்லை, இந்த சினிமா பேர் என்னன்னு தெரியல, இதுக்கு பயம் அதுக்கு பயம் இதுக்கு பயம் அதுக்கு பயம்னு இந்த கமலஹாசன் சொல்ற மாதிரி ஒரு ஒரு காமெடி இருக்கும். அதுக்கு பொருத்தமான கட்சி என்ன அப்படின்னா திமுக. இப்போ இவங்க பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அரசியல் நிலவரத்தை பார்த்தோம்னா ஒண்ணுமில்லாத கட்சியாக அதிமுக போயிடுச்சு. பதினெட்டு பர்சன்ட்டுக்கு போயிடுச்சு அவங்க ஓட்டு சதவீதம். இந்த பிஜேபிக்காரங்க கூட்டம் அமைச்சு அதுக்கு ஒரு வாழ்வு கொடுத்து விட்டாங்க. அப்ப அந்த கட்சியில நீங்க பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு கீழே வந்து ரெக்ரூட்மெண்ட்டே இல்லை. இப்ப இளைஞர்களுக்குள்ள ரெக்ரூட்மெண்ட் ஓரளவு பெரிய அளவுல இருந்தது, சீமானுக்கு இருந்தது புதியதாக. இன்னைக்கு விஜய்க்கு அந்த மாதிரியான ஒரு பெரிய அளவுல கட்சியில இருக்கு. பிஜேபியில அது ஓரளவு இருக்கு. ஆட்சி அதிகாரத்தை வைத்து திமுகவில் ஓரளவு நடந்துகிட்டு இருக்கு. ஆட்சி அதிகாரம் இல்லாட்ட அங்கேயும் இருக்க போறது இல்லை பெரிய அளவுல. ஸோ இன்னைக்கு திமுகவோட பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, நாளைக்கு உதயநிதிக்கு வந்து சேலஞ்சிங் இதாக நாளைக்கு விஜய் வந்து விட்டால் என்ன செய்கிறது? அதுல இன்னொரு பிரச்சனை என்ன, is more declared Christian than Udhayanidhi. So நாளைக்கு மைனாரிட்டிகள் நாளைக்கு ஒரு சேஞ்ச் இன் ட்ரெண்ட் வரும்போது விஜய்க்கு மேல இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கு எங்க வீட்டு புள்ள எப்படி சிஎம் ஆறுது? அதனால நீங்க ஏதோ இன்னைக்கு வரக்கூடிய தேர்தல் மட்டும் இல்லை, ஏன்னா இந்த தேர்தல் மூணு பேருக்கும் முக்கியமான தேர்தல். ஒண்ணு திமுக ஜெயிக்காட்டா உதயநிதிங்கக்கூடிய சாப்டர் க்ளோஸ். விஜய்க்கு ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட் ஆஃப் ஓட்டு வராட்டா, ஜெயிக்காதுங்கிறது விஜய்க்கும் தெரியும், வராட்டாச்சுன்னா விஜய் விஜயோட அரசியல் என்ட்ரியே வேஸ்ட்டு. இந்த தேர்தலில் எடப்பாடி தோத்து போயாச்சுன்னா பழனிசாமி அதுக்கப்புறம் பரதேசியாகி விடுவார். ஸோ இவங்க மூணு பேருக்கு இது வாழ்வாசாவா தேர்தல். ஸோ அதனால திமுக வந்து எக்காரணம் கொண்டும் will not tolerate even a very small development in any party. எங்க என்ன நடந்தாலும் திமுக உடனடியாக ரியாக்ட் ஆகியே தீரும். ஏன்னா அவர்களது எதிர்காலம் என்பது இந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சுன்னா அதோட திமுக ஒழிஞ்சது.
வெற்றி பெற்றால் அஞ்சு வருஷம் கூட இருந்து ஒழியும். தோல்வின்னு ஒன்று வந்ததுன்னா இப்பவே சோலி முடிஞ்சிடும். அதனால சர்வைவலுக்காக எப்படிப்பட்ட அயோக்கியத்தனத்தையும் திமுக செய்யும். அதன் ஒரு அங்கமாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த டெமோக்ரஸி, ஜனநாயகம், மக்கள் தீர்ப்பு அப்படின்னு பேசக்கூடியவர்கள்லாம் இதுக்கு ஏதாவது வாயை திறந்தாங்க அப்படின்னு நான் பார்த்தோன்னா ஒருத்தன் அதை பற்றி வாயை திறக்கலை. அதிலிருந்து இந்த ஜனநாயகவாதிகள் எல்லாம் எப்படி ஒரு கட்சியின் ஊதுகுழல்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த செய்தி ஒரு சான்று.